Ganga கிச்சனில் இன்றைக்கி ஒரு வெஜ் ரைஸு தான் செய்ய போகிறோம். இப்போ பீன்ஸும் கேரட்டும் பீன்ஸ் நீளாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ ஒரு 3 தக்காளி. இப்போ தண்ணி ஊற்றிக்கலாம். நம்ம தண்ணி ஊற்றி கிளீன் பண்ணி தான் கட் பண்ண போகிறோம். தக்காளி இப்போ நம்ம புளிப்பு நிறைய தேவைன்னா நிறைய தக்காளி போட்டுக்கலாம். இப்போ ஒரு 1/4 கிலோ பீன்ஸு 2 கேரட் தான் வச்சுக்கிறேன். இதுக்கு நம்ம பீன்ஸு நிறைய போட்டுக்கலாம். கேரட் அதிகமாக இருந்தால் நம்ம இது எப்படி இனிப்பாக இருக்கும், அதனால் நிறைய பேர் சாப்பிட மாட்டாங்க. அதுக்காக தான் இப்போ கூட ஒரு வெங்காயம் போட்டுக்கிறேன். ஒரு வெங்காயம், 3 தக்காளி, 2 கேரட்டு, 1/4 கிலோ பீன்ஸ், அவ்வளோதான். நான் ரைஸு அரிசி கம்மி பண்ணிவிட்டு வெஜிடபிள் அதிகமாக போடுவேன். இப்போ வாங்க மாடிக்கு போகலாம். கொஞ்சோண்டு புதினா இல்லை வாங்கலை, இப்போ புதினா கட் பண்ணின்னு வந்துடலாம். பாருங்க, இந்த புதினா நான் செடி வந்து இது விதை போட்டது கிடையாது. இப்போ நம்ம கீரை வாங்குறோம்ல புதினா, அதை வாங்கிட்டு அதை கிள்ளிட்டு நம்ம அந்த வேரை நட்டு வச்சாவே இது வந்துடும். பாருங்கள் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக அழகாக வந்துருக்குது. இப்போ நம்ம வீட்டு தோட்டத்தில் இது காய்ச்ச இலையே நம்ம பறித்து இப்போது வெஜிடபிளுக்கு போட போகிறோம். இப்போது நல்லா ஒரு புடி எடுத்துக்கினா இது போதும் நமக்கு. வாங்க நம்ம கிச்சனுக்கு போயிடலாம். நீங்கள் கூட இதேமாரி நட்டு வைங்க. அழகாக ஒரு கீரை நம்ம துவையில் அரைச்சிக்கலாம், எல்லாத்துக்கும் யூஸ் ஆகும். இப்போ வெங்காயம் தக்காளி எல்லாம் கட் பண்ணியாச்சு. வெஜிடபிளாக கட் பண்ணிட்டேன். இருங்க பீன்ஸ் எடுத்து காட்டுறேன். நான் நீட் நீட்டாக போட்டிருக்கேன் பாருங்கள். நம்ம வெஜிடபிளுக்கு இதுமாரி நீட் நீட்டாக போட்டால் எடுத்து சாப்பிட நல்லாயிருக்கும். உங்களுக்கு பிடிக்காதுன்னு பொடிசாக கட் பண்ணிக்கோங்க. இப்போ எண்ணெய் காஞ்சிச்சு. கொஞ்சோண்டு சோம்பு, ஒரு 4 ஏலக்காய், 2 லவங்கம், அவ்வளோதான். இதுக்கு வேறு எதுவும் நான் போடலை. இலை வேணும்னா போட்டுக்கோங்க, நான் இலை போடலை. பொரிஞ்சிச்சு. இப்போ வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் மட்டும் எப்போவுமே நம்ம பிரியாணியாக இருக்கட்டும், வெஜ்ஜு ரைஸாக இருக்கட்டும், வெங்காயம் மட்டும் இந்த கலந்த சாதம் செஞ்சாவே நல்லா வதங்கணும். அந்த வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கிச்சாவே நமக்கு சாதம் நல்லா கரெக்டாக வந்துடும். நல்லா வதங்கி வருது. ஃப்ரெண்டு ஒருத்தவங்க கேட்குறாங்க, என்னங்க அடிக்கடி நீங்கள் குழம்பு பொரியல் தான் போடுறீங்க, ஆனால் சாதம் எதுவுமே போட மாட்டேறீங்கன்னு. அதுக்காக தான் பாருங்கள் கொஞ்சம் தேவையான உப்பு போட்டுருக்கேன், கல் உப்பு. இப்போ 1.5 ஸ்பூனு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. நம்ம மிளகாத்தூள் கம்மி பண்ணிவிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதிகமாக போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். நல்லா பொன்னிறமாக வருதா? கொஞ்சமாக மிளகாத்தூள், இது வெறும் மிளகாத்தூள் தாங்க. இது ஒரு சின்ன ஸ்பூனில் 1/2 ஸ்பூன் தான் போட்டுக்கிறேன். 2 பச்சை மிளகா. காரம் நமக்கு இதுவே போதும், ஏன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்லேயே நமக்கு காரம் இருக்கும்.
நான் போடுற ரைஸுக்கு இந்த காரம் இது கரெக்டாக இருக்கும். இதுக்கு மேலே நம்ம எந்த இது காரம் போட போகிறதில்ல. நான் எப்படி காரம் போடணும் அதுக்கேற்ற மாதிரி பார்த்துக்கோங்க நீங்களும். இது காரம் கம்மியாக தான் இருக்கும், அதிகமாக இருக்காது. நீங்கள் இதே காரமே போட்டுக்கலாம். இப்போ தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி வந்து நல்லா கொல கொலன்னு நல்லா வதங்கணும். தக்காளி நல்லா வதங்கினா தான் அந்த புளிப்பு தன்மைலாம் நல்லா இறங்கும் சாதத்தில். இப்போ நல்லா வதங்கி வரட்டும். நம்ம கிள்ளி வச்சு புதினா போட்டுடலாம். நான் அந்த காம்போடு அப்படியே கட் பண்ணி போட்டேன். இலை மட்டும் போடலை, காம்பு போட்டுக்கிறேன். நம்ம என்ன பண்ணோம், இலையை மட்டும் போட்டுருவோம், காம்பு போட மாட்டோம். காம்போடு போட்டால் தான் அந்த தண்டு வந்து நமக்கு டேஸ்ட் கொடுக்கும், நல்லாயிருக்கும் சாப்பிட்டா. நம்ம பொடி தண்டு தானே போட போகிறோம், நம்ம கனமான தண்டு போட மாட்டோம். அதனால் அது போட்டுக்கோங்க. வெஜிடபிள் போட்டுடலாம். இது நல்லா கொஞ்சம் கலந்து கொடுத்துடலாம். நம்ம பச்சை போகணுன்றதுலாம் இல்லை, நல்லா கொதிக்க வைக்க போகிறோம் நம்ம அடுத்தது தண்ணி ஊற்றி, அதனால் சும்மா லேசாக கலந்துக்கினா போதும். இப்போ நான் அந்த கிணத்துல தான் அரிசி எடுத்தேன். இது ஃபுல்லாக அரிசி எடுத்துருக்கேன். இப்போ இதில் 2 கிண்ணம் தண்ணி வச்சிடறேன். கொஞ்சம் கம்மி பண்ணிப்பேன் லாஸ்ட்டில். இப்போ இதில் முக்கால் வச்சுக்கிறேன். கொஞ்சமாக கம்மி பண்ணிட்டேன். நீங்கள் 2 வச்சா போதும். ஏன்னா நம்ம வீட்டு அரிசி தான் இது. இது பாசுமதி அரிசி கிடையாது நான் போட போகிறது. இது நல்லா கொதிக்கட்டும். ஒரு கொதிக்க வச்சோன்னே நம்ம அரிசி போட்டுக்கலாம். நல்லா கொதிச்சு வருது. இதெல்லாம் நம்ம காயெல்லாம் வேகணுன்றதுலாம் இல்லை. இது கூட பச்சை பட்டாணி கூட போட்டுக்கலாம். இப்போ அரிசி போட்டுடலாம். இங்கே இந்த அரிசி இது பச்சை அரிசி தான், இது ரேஷன் பச்சை அரிசி தான். நல்லா தண்ணி போட்டு நல்லா தண்ணி ஊற்றி 2-3 வாட்டி கழுவிட்டேன். ஊற வைக்கல, அப்படியே கழுவி தான் போடுறேன் நான். நம்ம வெஜிடபிள்லாம் அப்போ செய்யணுன்னா பச்சை அரிசியில் தான் செய்வாங்க. அப்போல்லாம் பாஸ்மதி அரிசி கிடையாது, நாங்கள் சின்ன போதாக சொல்லலாம். இப்போ தான் பாஸ்மதி அரிசி வந்திருக்கு. அவ்வளோதான், நல்லா கொதிச்சிச்சா போதும். இதுக்கு மேலே ரொம்ப கலக்கவும் கூடாது, லேசாக கலந்தால் போதும். அது பச்சை அரிசின்றதுனால ஒரு பாதி லெமன் ஊற்றுறேன் புளிப்புக்காக. நம்ம காரம் போட்டு விட்றோம்ல, காரம் புளிப்பு இருந்தால் டேஸ்ட் நல்லாயிருக்கும். மதியம் சாப்பிட்றதுனால சாப்பாடும் கெடாமல் இருக்கும் சாதம். அவ்வளோதான், கலந்துட்டு இப்போ நம்ம குக்கர் போட்டு மூடி போட்டுடலாம். இது 2 விசில் வந்தால் போதும். இப்போ என் குக்கர் 2 விசில் தான், அது இன்னொரு குக்கர்னால் ஒரே விசில் வந்தால் போதும். அதுதான் ரெடி ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணிடல. இப்போ எடுத்து பார்க்கலாம். சாதம் சூப்பராக வந்துருக்குது பாருங்கள். சாதம் உதிரி உதிரியாக இருக்கும். கொஞ்சம் ஆறிச்சுன்னா இன்னும் நல்லாயிருக்கும். இருங்க, கலக்காமல் லேசாக கலக்கலாம்.
லேசாக கலந்துடலாமா? இப்போ கொத்தமல்லி கொஞ்சம் போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, சும்மா சட்டுன்னு செஞ்சிடலாம். நம்ம இப்போ இன்றைக்கி காலையில் எதுவும் செய்ய முடியல, ரெண்டு காய் வந்து கட் பண்ணி போட்டால் இது தாளித்து கொடுத்துக்கலாம். பசங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க, நம்மளும் தான் சாப்பிடுவோம். இது கொஞ்சம் கொத்தமல்லி போட்டுக்கலாம், ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி பாருங்கள். இது இந்த வெஜிடபிள் உங்களுக்கு பிடிச்சிருந்தானா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் மறக்காமல் செஞ்சு பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். Thank you.